அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துல்ஹஜ்ஜுடைய நாட்கள் வரப்போகுது தானே? துல்ஹஜ்ஜுக்கு ரெடியாக இருக்கோமா? ரெடி ஆகணும் தானே? அப்போ இந்த துல்ஹஜ் எப்பேற்பட்ட மாதம்ன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும் தானே? அதாவது துல்ஹஜ்ஜுடைய மாதம் இது, இந்த நாட்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய அருட்கொடைன்னு தான் சொல்லணும் நமக்கு. ஆனால் இந்த அருட்கொடையை பற்றின வேல்யூவே தெரியாமல் நம்மள சிலர் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு ரமலானை பற்றின ஒரு முக்கியத்துவம் தெரியுது. ரமலானில் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அது பார்க்கக்கூடாது, நிறைய குரான் ஓதணும், நிறைய நன்மை செய்யணும், எல்லாமே தெரியும். ஆனால் துல்ஹஜ்ஜில் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், அது எப்பேற்பட்ட நாட்கள் அப்படின்றதே நம்மள பாதி பேருக்கு தெரிகிறதே இல்லை. ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க, மாமின் ஐயாமில் அமலு சாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள் இருக்கு இல்லையா? துல்ஹஜ் பிறந்து 9வது நாள் அரஃபா, 10வது நாள் ஹஜ்ஜு. இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள் செய்யக்கூடிய நன்மையை காட்டிலும் வேற எந்த நன்மையுமே அல்லாஹுக்கு நிகராக இருக்கிறது இல்லைன்னு ரசூல்லா சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த 10 நாள் துல்ஹஜ்ஜுடைய பிறை வந்துருச்சு. இந்த பிறையை வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த நாட்களில் துஆ செய்கிறதுலேருந்து தஸ்பீஹ் செய்கிறதுலேருந்து எவ்வளோ காரியங்கள் நன்மை செய்ய முடியுமோ எல்லா காரியங்களும் நாம் செய்யக்கூடிய செயலுக்கு நிகராக அல்லாஹ் நேசிக்கக்கூடியதுக்கு நிகராக வேறு எந்த நாட்களில் செய்யக்கூடிய அமலையும் அல்லாஹ் நேசிப்பதில்லைன்னு ரசூல்லா சொல்கிறாங்க. எப்படி இந்த 10 நாளில் நம்ம சின்னதாக ஒரு காரியம் செஞ்சாலும் அதை அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான். இந்த நாட்களில் செய்யக்கூடிய எல்லா நன்மைக்கும் நிகராக அல்லாஹ் வேற எந்த நாட்கள்லையுமே நன்மை கொடுக்கறதில்ல, அல்லாஹ் அவ்வளோ நேசிக்கிறது இல்லைன்னு ரசூலா சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ கூட ஒரு சஹாபி கேட்குறாங்க, யார சொல்லா வலா ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில போர் செய்யறதை காட்டிலும் அல்லாஹ் வந்து இதை நேசிக்கிறான், இந்த நாட்கள்ல நன்மை செய்யறத அப்படின்னு ஒரு சஹாபி கேட்குறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஆமா ஆமா அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யறதை காட்டிலும் அல்லாஹ் இந்த நாட்கள்ல செய்யக்கூடிய நன்மைகளை அதிகம் நேசிக்கிறான் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்றாங்க, யாரு ஒருத்தவர் அல்லாஹுடைய பாதையில போர் செஞ்சு அதுல மரணத்தை அடைஞ்சிட்டாரோ, ஷஹீதாக்கப்பட்டுட்டாரோ, அவருக்கு நிகரா ஆக முடியாதுன்றதையும் ரசூலா சொல்றாங்க. அப்போ ஷஹீதுக்கு நிகரா ஆக முடியாது, ஷஹீதுக்கு அடுத்த நிலையில என்ன நன்மை செய், எவ்வளோ நன்மை செய், வாழ்நாள் முழுக்க நன்மை செஞ்சாலும் இந்த துல்ஹஜ்ஜுடைய செய்யக்கூடிய நன்மைக்கு நிகரா அல்லாஹ் எதையும் நேசிப்பதில்லைன்னு ரசூலா சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ இந்த துல்ஹஜ் நமக்கு எவ்வளோ அருட்கொடை, எவ்வளோ பெரிய அருட்கொடை, அல்லாஹ்விடத்துல எவ்வளோ நெருக்கம் தரக்கூடிய ஒரு அருட்கொடையா இருக்கு. இன்னும் கூட ரசூலா சொல்லி காமிக்கிறாங்க, நீங்க அதிகப்படுத்துங்க, அக்சரம் நீங்க அதிகப்படுத்துங்க. எதை? மின் தஹ்லீல், தஹ்லீல்னா லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை இந்த 10 நாட்கள்ல அதிகமாக நீங்க சொல்லுங்க. ஓ தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை அதிகமாக நீங்கள் சொல்லுங்க. ஓ தஹ்மீத், அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் அதிகப்படுத்துங்கன்னு ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதே மாதிரி சஹாபாக்கள் கூட இந்த துல்ஹஜ்ஜுடைய நாட்கள் வந்துட்டாலே சும்மா மார்க்கெட்டுக்கு போனால் கூட அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டே போவாங்கன்ற மாதிரியெல்லாம் ஹதீஸ்கள் பார்க்குறோம். அப்போது இந்த நாட்களை நம்ம அடையிறோம்னா இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய அருட்கொடை, பெரிய பெரிய அருட்கொடை. இந்த நாட்களில் அதிகமாக துவா செய்வோம், அதிகமாக அல்லாஹ் போற்றி புகழுவோம். நமக்கு என்னெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ அத்துணை நன்மைகளையும் இந்த நாட்களில் நாம் செய்வோம். அப்படி செய்யும்போது அது அல்லாஹ்விடத்தில் அதிகம் நேசத்துக்குரியதாக இருக்குது. அல்லாஹ் அது அதிகமாக நேசிக்கிறான், அதுக்கு நிகராக வேற எதுவுமே இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயமான நாள்னா அது அரஃபாவுடைய தினம். அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய தினத்தையும் அதிகம் நேசிக்கிறான். ரசூலுல்லாஹ் கூட சொல்கிறாங்க, யு கஃபிரு சனத்தில் மாலியா வல் பாக்கியா. இந்த அரஃபாவுடைய நாள் நோன்பு நோற்றுறது முந்தைய ஒரு வருஷத்துடைய பாவங்களும் அடுத்த வருஷத்துடைய பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கிறான் ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்போ இந்த அரஃபாவுடைய நாளை நம்ம அடைஞ்சோம்னா அந்த நாளில் எப்படி ரமலானுடைய நோன்பு நம்ம விட மாட்டோம், விட்டுறக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப முயற்சி எடுப்போம்ல, அதே அளவுக்கு அதே மாதிரியான அளவுக்கு நம்ம இந்த அரஃபாவுடைய தினத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு நாள் வைக்கக்கூடிய நோன்புனால நம்முடைய முன் பாவங்களும் மன்னிக்கப்படுது, முந்தைய ஒரு ஆண்டின் பாவங்கள் மன்னிக்கப்படுது, பிந்தைய ஒரு ஆண்டின் பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய அருட்கொடையான நாள். அது அல்லாம ரசூலுல்லாஹ் கூட இன்னும் சொல்றாங்க, மாமின் யௌமின் அக்ஸர் மின் ஐ யுத்திகல்லாஹு ஃபீஹி அப்தம் மின் நார் மின் யௌமில் அரஃபா. அரஃபாவுடைய தினத்துல தான் அல்லாஹ் தாலா நரகத்திலிருந்து அதிகமான பேரை விடுதலை செய்கிறான். இந்த அரஃபாவுடைய தினத்துல மட்டும்தான் அதிகமான ஆட்கள் நரகத்திலிருந்து நீங்கள்லாம் நரகத்துல இருக்க வேணாம், இதுவுமே உங்களுக்கு நரக தண்டனை இல்லைன்ற மாதிரி அதிகமான ஆட்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து எடுக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ இந்த அரஃபா எவ்வளோ முக்கியமான நாள், இந்த துல்ஹஜ் எவ்வளோ முக்கியமான நாள்ன்ற விஷயத்த நமக்கு மனசுல வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு துல்ஹஜ் வரப்போகுது. துல்ஹஜ் வந்துருச்சுனாலே நம்முடைய ஒவ்வொரு செயல்களையும் நம்ம அழகுபடுத்தணும். ஏன்னா ஒவ்வொரு காரியங்கள்லையுமே நம்ம தொழுகையா இருக்கட்டும், நோன்பு வைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி தர்மம் கொடுக்கறதா இருக்கட்டும், ஜக்காத், நம்முடைய ஜக்காத் இருக்குன்னா கூட அன்றைய தினங்கள்ல அல்லாஹுடைய நன்மையை எதிர்பார்த்து, அல்லாஹுடைய அருட்கொடையை எதிர்பார்த்து அந்த நன்மையை நம்ம செய்வோம். நாம செய்யறது மட்டும் அல்லாம அடுத்தவங்களும் செய்யணுன்ற எண்ணத்தோட இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுவோம். அவங்களும் பயனடையட்டும், அவங்களும் செய்யறதுக்கான கூலியை அல்லாஹ்விடத்துல எதிர்பார்ப்போம். அப்பயும் அல்லாஹ் தாலா அதுல நமக்கு வெற்றியை கொடுப்போம். வெற்றியோட இறைவனை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.